ஹாய் கைஸ், இன்றைக்கி மதியம் சிம்பிளாக லஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு, உடம்பு முடியல. எப்போவுமே எனக்கு சாட்டர்டே சண்டேனா தான் உடம்பு சரியாக போகும். வீக் ஃபுல்லாகவே நல்லா இருப்பேன். வீக் எண்டுனாக்கா அந்த ஞாயிற்றுக்கிழமை ஓவராக படுத்தி எடுத்துரும். மதியம் காலையிலேருந்தே வந்து வெறும் இடியாகவே இருந்துச்சு. என்னான்னு பார்த்தா மதியம் மழை பெஞ்சிச்சு. அப்போவே நான் தம்பிக்கிட்ட சொன்னேன், வெளில கிளம்பாதடா அப்படின்னு சொல்லி. கேட்கல. உடனே நான் உடனே வந்துடுவேம்மா அப்படின்னு சொன்னான். போய் ஒன்றரை மணி நேரம் ஆகுது, இன்னும் இங்கே மழை நிற்கல. இன்னொரு நாலு காற்று அடிச்சதுனாக்கா முருங்கை மரம் சாஞ்சிரும். அந்த ஸ்டேஜில் முருங்கை மரம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்புறம் தம்பி வந்து மழை கொஞ்சம் தூறல் மாதிரி போடும்போது வந்துட்டான். ஏன்டா இப்படி வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் தேடுவீங்கம்மா அதனால் வந்துட்டேன். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிடுச்சு, நீங்கள் போகாதன்னு சொன்னீங்க, நான் போயிட்டேன், அதனால தான்மா அப்படின்னு சொன்னான். சரி வா, எதுவும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். இங்கே நேற்று வச்ச புளிக்குழம்பு கொஞ்சம் இருந்தது. பசங்களுக்கு புளி சாதம் காலிஃப்ளவர் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சோண்டு இது வந்து ரெடிமேட்டு அப்பளமா இல்லை என்னன்னு சொல்ல தெரியல. பட் இது ஆனால் அப்பளம் கிடையாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் காலிஃப்ளவர் வறுத்துட்டு நான் வந்து புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். புளிக்குழம்பு, அப்பளம், காலிஃப்ளவர். பசங்களும் அதுவுமே அப்பளம் எல்லாம் சாப்பிட்டு புளி சாதம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் ஆகிடுச்சி. நான் வந்து துவைச்சி போட்ட துணி இன்னும் காயவே இல்லை. வாஷிங் மிஷினில் தான் துவைக்கிறேன். ஆனாலுமே இங்கே கிளைமேட் கோல்டாக இருக்கிறதுனால துணி இன்னும் காயாமவே இருக்குது. நாளைக்கு வேறு சண்டே மார்னிங் பரபரப்பாக ஓடும். எப்படி இதை போட்டுட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. காய வச்சு கொடுத்துடணும். ஈவினிங் இங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கு செவன் ஓ கிளாக் ஆகுது. இன்னுமே வந்து இங்கே மழை நிற்கலை. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.